குருக்ஷேத்திரத்தின் அமைதியான நிழல்களில், அங்கு சுழலும் காற்றிலும் உயிர்களின் நெருக்கமும் எதிர்காலத்தின் அசைவுகளும் இருந்தன. அங்கு பிறந்தது ஒரு வீரனின் வரலாறு. கர்ணன் சாதாரண யுத்த வீரர் அல்ல. கர்ணனின் கைகள் தானம் தரும் ஒளியாய் உலகிற்கு வெளிச்சமளித்தன. அவன் விழிகள் சோகமும் நம்பிக்கையும் கலந்த விரிவான கதைகளை பேசின. ராஜா அல்ல, ஆனாலும் ராஜ்யத்துக்கு பின்வராத மகிமையுடன் வாழ்ந்தான். ஆனால் அவன் தர்மத்தை உயிராக நினைத்து வாழ்ந்தான். அந்த கர்ணனை ஒரு நாள் காண வந்தார் நம் தெய்வீக ரதசாரி ஸ்ரீ கிருஷ்ணர். அவர் கடலோடியின் நதியாக நிலவின் ஒளியாய் வந்து கர்ணனை சந்தித்தார். மெதுவாகச் சொல்லினார், கர்ணா, நீ சூதனின் மகன் அல்ல. நீ பாண்டவர்களின் முதல்வன். நீ எங்கள் நாட்டின் உண்மையான வாரிசு. அந்த வார்த்தைகள் மணலின் மீது விழும் வெள்ளி முத்துகளால் போல் கர்ணனின் உள்ளம் அடித்து சிதறின. அவன் சிரித்தான். மனதோடு அல்ல, ஆனாலும் சமாதானமான அன்புடன். அவர் கூறினார், மனம் நிரப்பி, கிருஷ்ணா, என் பிறப்பு உண்மைதான், ஆனால் என் வாழ்க்கை உண்மையானது மாறாக. துரியோதனன் எனக்கு மதிப்பளித்தான். நான் அவனுடைய நட்பினிலிருந்து மாறமாட்டேன். என் தர்மம் அவனோடு. அந்த பதிலால் கிருஷ்ணர் மெய்சிலிர்த்து நின்றார். கண்களில் கண்ணீர் பாய்ந்தது. அது தோல்வி அல்ல, அது வீரத்துக்கான மரியாதை. கர்ணன் அரசன் அல்ல, ஆனால் அவன் பெயர் கடல் போல் பரவிச் சென்றது. அவன் தர்மம் வானத்தை தொட்டது. போர்க்களத்தில் கர்ணன் வீழ்ந்தான். ஆனால் அவன் இறப்பு அழியாத சித்தாந்தம். அவன் உயிர் மண்ணில் விழவில்லை. அவன் ஆன்மா விண்ணிலும் உயர்ந்தது. கிருஷ்ணர் வானத்தை நோக்கி சொன்னார், இந்த வீரன் வென்றவன், நிலம் அல்ல, தர்மத்தை அதுவே அவனுடைய வாழ்க்கையாக கொண்டவன். கர்ணன் ஒரு ராஜா அல்ல, ஆனால் அவனே உண்மையான வீரனாக, தர்மத்தின் நாயகனாக வாழ்ந்தான். அவன் கதை இன்றும் நம் உள்ளங்களை தொட்டுக் கொண்டிருக்கிறது.